ஆண்கள் மட்டும் இந்த வீடியோ பாருங்க. நான் இந்த வீடியோவில் சொல்ற மாதிரி ஒரு சில ஆண்கள் நடந்துக்கிறீங்கன்னா மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. இல்ல நான் இந்த வீடியோவில் சொல்ற மாதிரி நீங்க மேல நடந்துக்க மாட்டீங்க, நல்ல பையன் அப்படின்னா வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஒரு ஒய்ஃப் வந்து பெட்ரூம்ல நைட் ஆயிட்டா ஒரு சந்தோஷம் தரான்னா அந்த ஆம்பளை வந்து ஒரு சில ஆம்பளைங்க சிரிச்சு பேசுறது, எல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, நகை எடுத்து கொடுக்குறது, ரொம்ப ஹாப்பியா லைஃப் மூவ் ஆன் பண்றது. நைட் ஆயிட்டா அவங்களுக்கு அந்த சுகத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலங்கிற பட்சத்துல அந்த கணமே அந்த நிமிஷமே வள்ளுன்னு போய் உழுவுறது. ஏன் அப்படி? ஒய்ஃப் என்ன இல்ல மனுஷி தானே, ஏற்கனவே வரதட்சணை போட்டு ரெண்டு பிள்ளை பெத்து அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு வந்து உங்க கூட எல்லாத்தையும் இழந்துதான் ஒரு மனைவியா வாழ்ந்துட்டு இருக்கா. நீங்க அவளை ஒரு பிளாசம், ஒரு பொக்கிஷமா, ஒரு பூ மாதிரில பார்க்கணும். அதை விட்டுட்டு ஏன் நீங்க ஒரு ஒருத்தர் மாதிரி ஒரு சிலர் ட்ரீட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. உண்மை ரியாலிட்டி நான் சொல்றது. எத்தனை பேர் இன்ஸ்டாகிராம்ல எனக்கு மெசேஜ் பண்றாங்க, என் ஹஸ்பண்ட் இப்படி ட்ரீட் பண்றாருன்னு. நல்லா பேசுறாங்க, போறாங்க வராங்க, ஓகே நைட் மேட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுறது எல்லாம் டிவி பாக்குறது எல்லாம் ஓகே, நைட் மேட்டர் இருக்குன்றதுனால அந்த ஒரு ஹாப்பினஸ். அவ பீரியடு அந்த 4 நாள் தள்ளி படுப்பான்னு தெரிஞ்சதும் போதும். எப்பா அப்பதான் வந்து பத்திரகாளி ஐயனாரு எல்லா சாமியும் உள்ள பூந்து அவங்க சுயரூபம் தெரியும். இது ஒரு மாசம் நடக்குதுன்னு பார்த்தா மாசம் மாசம் இதே மாதிரி பிஹேவ் பண்றது எனக்கு புரியலீங்க. அவங்களும் ஒரு ஹியூமன் தான், மனுஷி தான், மனுஷன் தான். உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுங்க, இம்பார்ட்டன்ட் கொடுங்க. உங்களுடைய சந்தோஷத்தை பூர்த்தி பண்றதுக்குன்னே கடவுள் அவங்களை படைக்கப்படல. மத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா நம்ம வாழ்க்கையை வாழணும். உங்களுக்காக கடவுள் படைக்கல, அவங்களை போய் திருப்திப்படுத்து எல்லாத்தையும் கொடுத்து வாழ்க்கை ஃபுல்லா எல்லாத்தையும் இழந்து அவங்களுக்கு திருப்திப்படுத்துன்னு கடவுள் படைக்கலைங்க. அவங்களும் ஒரு பெண், நீங்க ஒரு ஆண், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கை ஒரு முறை தான் பிரபஞ்சம் அழகானது, ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழ்ங்கன்னு. காக்கா குருவிக்கெல்லாம் எதிர்பார்ப்பு இல்ல, மனுஷனுக்கு மனுஷன் எதிர்பார்ப்பு. காசு இருந்தாதான் எப்ப மதிப்போன்ற ஒரு கான்செப்ட் வந்தது. அதனால அவன் அவனு வெறி கொண்டு விதவிதமா வழி வழியா தேடி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு இங்க இருக்கிற உறவு முறை, சந்தோஷம், சொந்த பந்தம் எல்லாம் கெட்டு போச்சு. ஆனாலும் ஒரு பெண்ணுக்கு நிறைய பிரச்சனை உண்டு. நேற்று வீடியோல போட்டிருந்தேன், கீழே வந்து லிங்க்ல கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி புரிஞ்சு எடுத்து வாழுங்க. ஒரு ஆணோட உடல் கட்டும் உடம்பும் ஒரு பெண்ணோட உடல் கட்டும் உடம்பும் அவங்க லைஃப் உண்மையிலேயே வேற மாதிரிங்க. அது ஆண்கள் கொஞ்சம் கூட வாழ முடியாது அந்த வாழ்க்கையெல்லாம். சரிங்களா? சந்தோஷம். இந்த லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, subscribe பண்ணுங்க உறவுகளே. Love you.